ஹா ஃபேமிலி, குட் மார்னிங். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் இன்றைக்கி. ஏன்னா நான் தான் தண்ணியெல்லாம் பிடிச்சி கொடுத்தேன். ஃபுல்லாக இதை பாருங்கள், காலையிலே வந்து அவங்க பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் போயிட்டு பால் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். போய் தான் டீ போடணும். காலையிலே ரெண்டும் எங்கே நின்று மேய்ஞ்சிருக்கும் தோசைக்கல்ல. இதை அப்புறம் கழுவிட்டு தான் நம்ம தோசை ஊற்றணும். சாப்பாடு கலையுதுங்க. போயிட்டு தான் அருகம்புல் பிடிச்சிட்டு வரணுங்க ஆற்றுக்கு போய். நான் டீ போட்டுட்ருக்கேன். ஒரு ஆற்றுக்கு அருகம்புல் பிச்சுட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறேன். இங்கேயே வந்து இந்த விஷ்ணுகிரந்தின்னு சொல்கிற மூலிகைலாம் இருக்குது. நான் அழிஞ்சிச்சுன்னு நினச்சேன், இருக்குது இன்னும். நேற்று எடுத்துகிட்டு போன எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு முயல். அதான் திரும்ப பிச்சிட்ருக்கேன். குழாய் வந்து ரெடி ஆகிட்டுருக்கா. இவனுங்க ரெண்டு பேரும் ஒரு தக்காளியை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க. நீ என்ன செய்வ? அம்மாவுக்கு கிரீடை வச்சு விட்ற மாதிரி.
எனக்கு வேணாம் வேணாம் வேணாம்.
முயலுக்கு பிச்சுட்டு வந்த புள்ள இங்கே போட்டாச்சு. அவங்களோட ரூம் இங்கே தான் போட்டாச்சுங்க. இப்போ அடுத்தது போயிட்டு எங்கள் பாட்டி ஏதோ பூசணிக்காய் வச்சுருக்கேன் நாங்கள். அவங்கள போய் பார்த்துட்டு பூசணிக்காய் எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் வேலை இருக்குங்க. அடுத்தது அங்கே போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு பூசணிக்காய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பூசணிக்காய் தான் இப்போ இதுதான் வந்து அல்வா செய்ய போகிறாளாம்.
ஆமா, அல்வா செய்ய போறாங்க.
குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், அல்வா வைக்க செய்ய போகிறேன்றா.
பனிநாளுக்கு அதுக்கும் குளிர்ச்சி தானே.
ஆனால் ரொம்ப குளிர்ச்சி தான் இது. வெண்பூசணி ரொம்ப குளிர்ச்சி. இதான் இப்போ செய்ய போகிறோம். எங்கள் பாட்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளாக கூப்பிடுது, வந்து எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகணும்.
விதை இருக்கும் மாமா, விதை எடுத்து வச்சுக்கோ.
எங்கேயோ விருதாளத்தில் வந்து போன இடத்துல நிறையா வச்சுருந்தாங்க. கொல்லையில் இருந்து தான் எங்கள் அக்கா போட்டிருக்காங்க நாட்டுக்கு. அவங்க அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து இவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆமா, கோணையா கட் பண்றத பாருங்க.
அது இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் ஒருத்தவங்க உங்கள் சேனலில் குக்கிங் வீடியோவே பார்க்க முடியாதான்னு ரொம்ப பாவமாக கேட்டாங்க. சரி என்ன நம்ம போட்டு விடுவோமே நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுறோம் காலையிலேயே.
ஆமாங்க, காட்டுமாமா.
வெட்டியாச்சு.
ம்,
அதெல்லாம் முத்தி தான் இருக்குது, எடுத்து போட்டால் முளைக்கும்.
நவரு சிவா.
எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக தோல்லாம் செத்தி கொடுத்து கழுவி கொடுத்துட்டேன். ஃபுல்லாக வந்து இதை பாருங்க எடுத்து.
ஆமா, இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க கலர் பொடியே ஆட் பண்ணுவாங்க, நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா இதோட கலரே அவ்வளோ அழகா ஒரு மாதிரி கலரா சூப்பர் கலரா வந்திருக்குங்க.
ஆமாம்,
ஆனா சில பேர் யூஸ் பண்ணுவாங்க, நான் எனக்கு பிடிக்காது. எப்பவுமே நான் கலர் யூஸ் பண்ண மாட்டேன். அதுல வர்ற நேச்சுரல் கலரே சூப்பரா இருக்கும். என்ன மாமா அங்க பாருங்க, எவ்வளோ தண்ணி வருது பாருங்க அந்த பூசணிக்காவில இருந்து. அதை ஏன் மாமா புழிஞ்சு எடுக்கிறா? அதுலயே தான் மாமா ஊத்தணும்.
எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்க்குறேன். சப்போஸ் நீங்கள் எங்கேயாவது பாலைவனத்து போகும்போது மாட்டிக்கிட்டீங்க, இல்லை தண்ணியே கிடைக்கல, அங்கே ஒரு வேளை இது கிடைச்சிதுன்னா அப்படியே அதை எடுத்து போட்டு நசுக்கி எடுத்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி வரும் பாருங்க. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன்.
ஆமா,
இதுக்குன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ண சொல்லிட்டேன். எந்த அளவுக்கு சிக்கனம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க பாரு. ஏய், அதில் மீந்து கிடக்குங்க, அதை எடுத்து போட்டு திரும்ப செத்திட்டு இருக்கிறா.
மீந்து கிடக்கா செத்திட்டு
நான் தூக்கி போட்டா சத்தம் இல்லை கையை கிடிக்குதுன்னு அதை திரும்ப எடுத்து போட்டு இதில் செத்திட்டு இருக்கிறா அவ.
ஏங்க செத்திட்டு கடைசியா சின்னதா வரும்ல, அதுவும் காய் தானே, அதை எதுக்கு வேஸ்டா தூக்கி போறான்?
சரி நல்லதான். நான் போய் சர்க்கரை வாங்கிட்டு வரேன். சர்க்கரை இதெல்லாம் போய் ஜாமான் வாங்கிட்டு வரணும்.
ஆமா, வந்துட்டான்டா.
ஓகே. ம் <laughs> சரி நீ ரெடி பண்ணு.
இப்பதான் அணைச்சி வச்சேன் அதுக்கு.
அதுக்குள்ளே இதை வந்து கொதிக்க வைக்க போகிறாங்க. நான் போயிட்டு இந்த சர்க்கரை முந்திரி திராட்சை வாங்கிட்டுறதுக்குள்ளே
ஆமா, ஏன்னா தண்ணி சுண்டுறதுக்கே ரொம்ப லேட் ஆகுமா, அதனால
அதனால் வந்து இதை தூக்கி போட்டு அப்படியே சுண்டை விட்டுருவா.
மூடி போட்டுடலாம்.
பாருங்க, நல்லா கொதிக்க வச்சுட்ருக்கா. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் வச்சுங்களேன், இன்னமும் அப்படியே தான் இருக்குது.
அப்புறம் இவ்வளோத்துக்கு இருக்குன்னு நினைப்பீங்க, இன்னும் கொஞ்ச நேரம்.
அது செஞ்ச உடனே பாருங்கள் அதில் எவ்வளோ இருக்குன்னு இதில் காட்டுறேன்.
ஆமா
இப்போது இதில் ஒரு வானல் ஃபுல்லாக இருக்கா முட்டை முட்டை.
ஆமா.
ஆனால் பாருங்கள், அதை செஞ்சு முடிச்சோடனே தான் தெரியும். அந்த முயலை தூக்கி வச்சு கொஞ்சிட்டே இருக்கா. அதுக்கு ஒரு கூண்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கோம். எல்லாம் வெல்டிங் மிஷின்லாம் வச்சு அடிக்கணும். அது இப்போ கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்கலாம், ரெடி பண்ணலை, அதை ரெடி பண்ணலாம்.
இது சிவா அதுக்கு மேல
மூஞ்சி பார்க்க கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். நல்லா மூஞ்செல்லாம் கழுவிட்டு பவுட்ரு போட்டிருக்கேன், அதனால கொஞ்சம் மூஞ்சி பிரைட்டாக தெரியும் எக்ஸ்ட்ராவா. என்ன பண்ணுறீங்க?
கூடு சாமி.
அப்புறம் வந்து ஒரு க ஒரு கமாண்ட் ஒன்று வந்து இருந்ததுங்க. என்னென்னு பார்த்தா, நீங்கள் வந்து நல்லா மேக்கப் போட்டுருக்கீங்க, புள்ளைய வந்து விட்டுறீங்க, பிச்சைக்கார மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அவனுக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரெஸ் போட்டுட்டு தான் செட் ஆகும். ஏன்னா உந்து பெரலுவான், பசங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அதனால் வந்து என்ன பண்ணுவோன்னா பழைய சட்டெலாம் தூக்கி தூக்கி போடுவான். அதனால் உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியும். மற்றபடிலாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. யாரோ சைக்கோ தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி டைப் கிடையாது. நாங்கள் சிவாவுக்காக தான் எல்லாம் பண்ணுறோம். ஏன்னா எங்கள் குடும்பத்துலேயே அவனை ஒருத்தனை தான் நல்லா வளர வச்சு படிக்க வைக்கணும், டீசெண்டாக வளர்க்கணும் முடிவு பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த பதில் வந்து சொல்லிட்டாங்க. அது இருக்கிறதே அவட்ட மூணு நாள் போட அதை மாற்றி மாற்றி ரீல்ஸுக்காக கட்டிட்டு கிடக்கா. இப்போ வீடியோ எடுக்கிறதுனால அவள் அடிக்கடி புடவை கட்ட ஆரம்பிச்சிட்டா. இல்லைனா அவள் கீஞ்ச நைட்டு தான் போட்டு சுற்றுவா. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். யாரையுமே வந்து நம்ம இருக்கும்போதே சப்போர்ட் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா நிறைய பேர் நீங்களே பார்த்துருப்பீங்க, போனதோட சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ நாங்களே ஒரு வீடியோ போடுறோன்னா நல்லா இல்லை, உன் மூஞ்சி சரியில்லை, அந்த மாதிரி கமெண்ட்ஸ் அப்பப்போ வந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் வர்றதுக்கு பதில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். இருக்கும்போதே ஒருத்தவங்களை வாழ வச்சு பார்க்குறது தான் வந்து நல்ல விஷயம். முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு யாரும் சொல்லணும்னா என்ன சப்ஸ்கிரைபர்ஸையோ என்ன ரொம்ப பிடிச்சவங்களே சொல்ல, இப்போ யாரோ ஒருத்தவங்க பார்த்து பேட் கமெண்ட் போகிறவங்களுக்காக தான் இதை நான் சொல்லிக்கிறேன். யாருக்காக இருந்தாலும் இருக்கும்போதே நம்மளால் முடிஞ்சதை செய்யணும். அவங்க போனதுக்கப்புறம் நினச்சி வருத்தப்படக்கூடாது. தப்பாலாம் இதை சொல்லலை, தயவுசெய்து தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. சொல்லணும்னு தோணிச்சு சொல்லிட்டேன், அவ்வளோதாங்க. இதை பாருங்க, நான் வாங்கிட்டு வந்த அந்த முந்திரி திராட்சை காட்டுமா எவ்வளோன்னு.
பத்து ரூபா.
இதுதான் அந்த முந்திரி திராட்சை, அரை கிலோ சர்க்கரை.
ஆமா, இப்ப பாருங்க தண்ணி ஓரளவுக்கு சுண்டிருச்சு.
இதான் நான் இருங்க காட்டுறேன் பாருங்க. தண்ணி நல்லா ஓரளவுக்கு சுண்டிச்சு. இது ஃபுல்லாக இருந்ததா இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா சர்க்கரை எவ்வளோ போடணும்?
ம் ஆமா ஆமா. இப்ப வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோங்க. அது இன்னும் நல்லா தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் இன்னும் சர்க்கரை போட்டுக்கோங்க.
சர்க்கரை போடணும்.
ஆமா
அப்போ மொத்தம் அரை கிலோ யூஸ் பண்ண போகிறீங்களா?
ஆமா
பாருங்கள், கால் கிலோ சர்க்கரை ஃபஸ்ட்டு கொட்டிட்டா நாங்கள் ஒரு முழு பூசணிக்காய் அது எப்படி ஒரு மூணு கிலோ இருக்கும், அதை வெட்டி யூஸ் பண்ணுறோம்.
ஆமா
இது கெட்டு போகாது, ஒரு வாரத்துக்கு கூட இருந்தாலும் இருக்கும்.
ஆமா, கெட்டு போகாது.
உடம்புக்கும் கொஞ்சம் குளிர்ச்சி தான், சாப்பிட்லாம். இது சைனட்டிஸ் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது, ஆனால் நான் சாப்பிடுவேன், எனக்கு ஒன்றும் ஆகலை. இப்போ அதை நல்லா திரும்ப கிண்டி மூடி போட்டுருணுங்க.
ஆமாங்க.
அடுத்தது என்னம்மா பண்ண போகிறேன்?
இப்போ வந்து வாசத்துக்காக ஏலக்காய் போட்டுக்கலாங்க.
ஆமாம்,
நல்லா நசுக்கி போட்டுக்கலாம்.
நசுக்கிறதுக்கு போகிறேன். ஒரு ஸ்பாட்டை தேடிட்டு இருக்கேன். ஆ கண்டுபிடிச்சேன். வெப்பனை எடுத்து இப்படி வந்து நீங்கள் நசுக்கணும் அதை. சிவா பாருங்கள், முயல் முயல் எல்லாம் சேர்ந்து லெமன் ஜூஸ் குடிக்கிறாங்க. நேற்று போட்டது இன்றைக்கி தான் குடிக்கிறோம். அவங்களும் குடிக்கிறாங்க, ரெண்டு பேரும். குடிக்குதாடி? இல்லை விட மாட்டேதா? நீ குடிச்சிரு அதுக்குள்ள டக்குன்னு.
போட்டுக்குவாங்க.
இந்த ஏலக்காவை தட்டி போட்டுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து தண்ணி எவ்வளோ சுண்டிடுச்சு பாருங்கள் நல்லா.
ஆமாம், வீடியோ டைமையே தாண்டி போயிட மாட்டேங்குங்க. ஏன்னா மூணு மணிக்கு போடுவோம் எப்பவும்.
ஆமாம்
இது தண்ணி சுண்டுறதுக்கே ரொம்ப நேரம். வேற விறகடுப்பா இருந்தா இந்நேரம் குச்சை வச்சு நாலு சைடும் சரி ஒரு
ஆமாம். இப்போ இதே சிலிண்டர் நிறைய வீணாக போயிருக்குங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக அது கொதிச்சிட்ருக்கு. ஸோ நீங்கள் செஞ்சீங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த விறகடுப்பில் செய்யுங்க, அப்போ தான் நல்லது.
ஆ ஆமாம்
இதெல்லாம் செஞ்சு சாப்பிடணும், உடம்பு நல்லது. இதெல்லாம் வந்து வீணாக்கிட்டு இருக்கோம் நம்ம, தூக்கி திருஷ்டிக்காகவும் அதுக்காகவும் தூக்கி போட்டு வீணாக்குறோம்.
ஆமாம், அதுக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப உடம்பு நல்லது. உடம்பு குளிர்ச்சி, மூலம் அந்த மாதிரி பிரச்சனை ரொம்ப நல்லது.
எங்கள் அக்கா வீட்லேயே எங்கள் கொடி இந்த வீடு போ திருஷ்டி சுற்றி போட்டு உடச்சிருப்பாங்களாட்டுக்கு. நல்லா காய் அதிகமாக காய்ச்சது.
வீணாக்கி போடுறாங்க.
எல்லாத்தையுமே வேஸ்ட்டாக எடுத்து போட்டா ஒன்று கூட அவள் பறித்து யூஸ் பண்ணவே இல்லை.
ம் ம் எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப.
ஆமாம், அல்வா செய்யும் போது உங்களுக்கு ஒரு காயே இவ்வளோதான் வரும்.
ஆமாம், இதெல்லாம் சாப்பிட்ணும். ம் ஆமாம்.
மொத்தமே சுண்டுனா இவ்வளோதான் வரும்.
அஞ்சு காய் கூட செய்யலாமா விடாம.
ஆமாம், அது நாங்கள் வந்து பப்பாளி செய்வோம், பூசணிக்காய் செய்வோம்.
ஆமாம், ஒன்றே விட மாட்டோம்.
அப்புறம் என்ன மாமா செஞ்சுருக்கோம்?
பீட்ரூட் அல்வா, கேரட் அல்வா எல்லாம் வேறு லெவலில் இருக்கும் குழாய் செஞ்சானா.
ஆ எல்லாமே செய்வோம். ம்
ஆனால் எதுவுமே நாங்கள் சேர்க்க மாட்டோம் அதிகமாக.
ஆமாம், நெய் சேர்க்கவே மாட்டோம்.
சர்க்கரை இந்த மாதிரி தான் செய்வோம், அது செய்வோம்.
ஏன்னா பத்து ரூபாய்க்கு ஒரு சொட்டு தான் இருக்காது, எதுக்கு?
ஆமாம், இதிலே போடல பாருங்கள். ஆமாம், இதே இப்போ பாருங்கள், நெய்லாம் எதுவுமே போடல. அதை கொதிக்க வச்சிருக்கா, ஏலக்காய் போட்டிருக்கா. இப்போ அடுத்தது சர்க்கரை ஒரு கால் கிலோ கொட்டியிருந்தா இப்போ இன்னும் கால் கிலோ சர்க்கரையை கொட்ட போகிறான்.
இப்போ வந்து இப்போ வந்து சர்க்கரையை கொட்டிடலாம்.
ஆ
தே நாங்கள் வந்து சுகர் அதிகமாக ஆட் பண்ணிப்போம்.
ஆமாம்,
நீங்கள் எப்படி சர்க்கரை கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க.
முந்திரி திராட்சை போட்டு ஏலக்காய் போட்டிருக்கா. இப்போ வந்து அரை கிலோ சர்க்கரையும் கொட்டிட்டா. அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேம்மா. சரி, ரொம்ப இனிப்பு அதிகமாக இருக்க போகுது. ஆ, இப்போ அடுத்தது இந்த மாதிரி கிண்டி விடணுமா?
ம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க,
கலர்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல, கலர் அதுவே சேஞ்ச் ஆகும்.
எதுவுமே போட வேணாம். ம் அப்புறம் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டுக்கணும்.
இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கலராக இருக்கும். முன்ன பியூர் ஒயிட்டாக இருந்ததா, இப்போ பார்த்தீங்களா இதை விட இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும்.
கொஞ்சம் கலர் மாறும். இப்போ கொஞ்சம் கிரே மாறி மாறிச்சு. ஆமாம், இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகும். அப்படியே மூடி போட்டு வேண்டியதுதான்.
ஆமாம்,
ஆல்ரெடி இப்போ அரை மணி நேரம் கொதிச்சிச்சு. இப்போ இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரில.
ஏன்னா அதில் தண்ணி ஓவராக இருக்குங்க, அதனால.
இதனால தான் அல்வா ரேட் அதிகமாக இருக்குங்க, வேலை அதிகம், கேஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போக மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்
அவ்வளோதாங்க, ஃபுல்லாக அல்வா ரெடி பண்ணிட்டேன். கடைசியாக இப்போ வந்து முந்திரி திராட்சை போட போகிறாருங்க, காட்டுறேன். ரெடி பண்ணி பண்ணி வாங்க. காட்டுமா காட்டுமா, சீக்கிரம் காட்டுமா, போட்டோம், டைம் ஆச்சு. இந்த பாருங்க, இந்த கலர் வரணும். அது இன்னும் நல்லா டார்க்காக மாறும். இந்த டைம் டைமில் வந்து நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் போடணும். போடுமா?
ஆமாம், அது வந்து நெய்யில் வறுத்து போடுவாங்க. நான் வந்து நாங்கள் அப்படியே போடுவோம்.
ஆ, நான் சும்மா போடுறோம். நாங்கள் எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் மாட்டோம். ச சமையலை பொறுத்த அளவுக்கு செய்ய மாட்டேக்குண்ணே.
ம்
ம், இது மாதிரி போட்டு அப்படியே ஒரு கிண்டு.
காட்டுமாம்மா.
அதான் வந்துட்டேன். ஆ, இது மாதிரி போட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணுங்க. அவ்வளோதானா? ஆ,
ம் நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கு, நல்லா.
நல்லா சுண்டுற அளவுக்கு நீங்கள் கிண்டிக்கணும். ஏன்னா அது வீடியோக்கு லேட் ஆச்சுங்கிறதுனால அங்கே வந்து இதோட வீடியோ முடிக்கணும், வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஆமாம்,
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு கரண்டி எடுத்து காட்டு பிள்ளைங்க.
இந்த மாதிரி கலர் மாறும்.
ஆமாம், நம்ம கலர் எதுவும் ஆட் பண்ணாமலே இந்த கலருக்கு மாறுங்க.
ம் ஆமாம், அவ்வளோதாங்க, அல்வா ரெடி பண்ணியாச்சு. இந்த vlog இதோட முடிஞ்சுது. இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். புதுசாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ம் பாய் ஃபேமிலி.